என் அன்பு பிள்ளையே, என்னதான் விதி உன்னையும் உன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தினாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி வந்து விட்டேன். சூரியனை கண்ட மலர்கள் எப்படி அதிகாலையில் அழகாக விரியுமோ அதேபோல உன்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் அழகாக மாற்றுவதற்காகத்தான் இந்த அப்பன் வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து ஆசீர்வதிக்கவே நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் மறந்து நீ சந்தோஷமாக வாழும்படி உனக்கான பாதுகாப்பு கவசமாய் நான் இருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் இல்லமும் உன்னுடைய உள்ளமும் மகிழ்ந்து உனக்கு குடும்பத்தோடு நீ நன்றி சொல்லும்படி உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன். அங்கு என் விதிப்படிதான் கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என் செல்லமே, நீ எதிர்பார்த்தது அத்தனையும் இப்பொழுது நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். உன் ஆசைப்படியே உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டாம். நீ வாழ்க்கையில் கடந்து வந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு காலத்தையும் நினைத்து நினைத்து பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு துன்பமாக மட்டுமே தான் இருந்திருக்கிறது. நடந்து முடிந்த விஷயங்களை, கடந்து போன நாட்களை திரும்பி திரும்பி பார்த்தாலும் வருத்தத்தை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. என் செல்லமே, வருத்தப்படுவதை தவிர வேறு எதுவும் செய்யவும் முடியாது என சொல்லும் அளவிற்கு எவ்வளவோ கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். அதனால் தானே இப்பொழுது மனம் திறந்து என்னிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறாய். நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. எத்தனையோ தெய்வங்களை நான் நம்பி வணங்கிவிட்டேன். இப்பொழுது அப்பனே உன்னையும் நம்பி வணங்கி கொண்டிருக்கிறேன். ஆனால் எதுவுமே என் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை. என் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உன்னையே வணங்கும் என்னை கை கொடுத்து காப்பாற்ற மாட்டாயா? என் வேண்டுதலை நிறைவேற்றி தர மாட்டாயா என கேட்டு கண் கலங்கி உன் மனம் தளர்ந்து சோர்ந்து போய் உன் வேண்டுதலை என்னிடத்திலே சொன்னாயல்லவா? இதோ தளர்ந்து போயிருக்கும் உன் மனதை துளிர்விட செய்ய, உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்ட இந்த கருப்பண்ணசாமி நான் வந்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகளும் துன்பங்களும் உனக்கு இருந்த பாரங்களும் எல்லாம் தொலைந்து போகப் போகிறது.
உன்னை சுமந்து காப்பாற்றுவதற்கு உன் கருப்பன் நான் வந்துவிட்டேன். இவ்வளவு காலத்திலும் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த துன்பங்களையும் துயரங்களையும் தூசிகளைப் போல அத்தனையையும் துரத்தி அடித்து உனக்கான சந்தோஷங்களை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நெடுந்தூரத்திலிருந்து இந்த கருப்பன் உன்னை தேடி வந்துள்ளேன். என் செல்லமே, வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் போன்றது. அதில் ஓய்வில்லாமல் சுற்றி கொண்டே இருந்தால் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். நல்ல மனமும் சிதறாத கவனமும் உள்ளவர்கள் எப்படி ஓட்டப்பந்தயத்தில் வெல்லுவார்களோ அதுபோல உன் வாழ்க்கை என்னும் ஓட்டப்பந்தயத்திலும் நீ வெல்லத்தான் போகிறாய். மனம் தளராமல் கவனம் சிதறாமல் உன்னுடைய லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவேன். என் தங்கமே, நீ தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ சிந்திக்க வேண்டும். எதுவும் தவறாக நடக்க முடியாதபடி நான் உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். உன் குடும்பத்தையும் உன்னையும் கஷ்டப்படுத்தக்கூடிய அளவில் யாருக்கும் எந்த தீங்கும் வராத மாதிரி உன்னை நான் பாதுகாத்து உன்னோடு துணையாக இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் குடும்பத்தையும் உன்னையும் நெருங்குவதற்காக யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் என்னை தாண்டித்தான் உன்னை நெருங்க வேண்டும். உன் மன ஓட்டம் சீராக இருக்கும்படி நீ என்னை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த அப்பனை நினைக்க நினைக்க உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும். வாழ்க்கை கசப்பாக இருக்கிறது, சங்கடமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது என நினைத்து நீ கலங்காமல் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் இந்த கருப்பன் உன்னை காப்பாற்றுவார் என்ற தைரியமாக இரு. உன் கசப்பான வாழ்க்கை இனிப்பாக மாற என் அருளால் நான் அனைத்தையும் மாற்றி கொடுப்பேன். என் தங்கமே, நீ என் அருளின் மீது நம்பிக்கை வைத்து என்னை வணங்கும் பொழுது என்னுடைய சக்தியால் கடுமையான கால சக்கரத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க என்னால் முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, என்னுடைய சக்தி இந்த பிரபஞ்சத்தின் சக்தி என்பதை நீ அறிவாய்தானே. நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை நீ ஆசைப்பட்டது போலவே நான் அமைத்து கொடுப்பேன். தடம் மாறாமல் தோல்வியின் வழிகள் தொடர்ந்து உன்னை வந்து துரத்தினாலும் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் கால் தவறிவிட்டது, மீண்டும் நான் ஓடி ஜெயித்து காட்டுவேன் என்பது போல தைரியமாக உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறேன். அருவி போல உன் கண்களில் இருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடுவதை நான் அறியத்தான் செய்கிறேன். கலங்காதே என் குழந்தையே. உன் வாழ்வை நிச்சயமாக இந்த கருப்பன் உயர வைப்பேன். உனக்கு இருப்பது ஒரு முகம்தான், ஆனால் உனக்குள் இருப்பது பல முகம் என்பதை நான் அறிவேன். பக்தியும் பாசமும், உண்மையும் பொய்யும், நன்மையும் தீமையும், இன்பமும் துன்பமும், சந்தோஷமும் துக்கமும், சிரிப்பும் மகிழ்ச்சியும் என பல முகங்கள் கொண்ட உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டங்களை வைத்து கொண்டுதானே வெளியில் சிரித்த முகமாக காட்சி தருகிறாய். வருந்த வேண்டாம் என் பிள்ளையே. இப்படி பொய்யான முகமாய் நீ இருக்கும்படி நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உண்மையாகவே நீ சிரித்து மகிழும்படி, சந்தோஷமாக வாழும்படி உனக்கான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன். என் செல்லமே, தளராதே. மனம் சிதறாமல், கவனமும் சிதறாமல் நிச்சயமாக உன் வாழ்க்கையை முன்னேற்றத்தை கொடுக்கும். உன்னை தட்டி கொடுக்கவும் செல்வத்தை தரவும் உன் கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். மனம் போன போக்கில் வாழாமல், கசப்பான நினைவுகளை நினைத்து நினைத்து காலத்தை கடக்காமல், தொலைந்ததை தேடி தேடி அலையாமல், இருக்கின்ற காலத்தையும் நேரத்தையும் உழைப்பையும் வீணடிக்காமல் அப்பனை வணங்கி என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டே உனக்கான வேலைகளை செய்து கொண்டிரு. உன் கண்ணீரை மட்டுமல்ல, காயங்களையும் நான் ஆற்றுவேன். என் தங்கமே, நீ தொலைத்த விஷயங்களை, இழந்த விஷயங்களையும், பெற துடிக்கும் விஷயங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்து உன்னை நான் உயர வைப்பேன். உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுப்பேன். நீ வருந்த வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை. என் செல்லமே, உன் கவலையை நான் அறியாமல் இருப்பேனா என்ன? உனக்கு சரியான மருந்தை நான் கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னுடைய கவலைக்கும் உன்னுடைய காயத்திற்கும் அற்புதமான மருந்து என்ன தெரியுமா? அது என் கைவசம் இருக்கிறது. என்னுடைய அருளும் ஆசையும் உனக்கான அந்த அருமருந்தாக நிச்சயமாக இருக்கும். பொறுமையோடு நீ காத்திருக்க வேண்டும். எல்லா கவலைகளையும் நீக்கி உன்னை கோபுரத்தின் உச்சிக்கே கொண்டு சென்று அமர வைக்கப் போகிறேன். திக்கற்று போயிருக்கும் உனக்கு துணையாக இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? என் தங்கமே, உன்னுடைய இந்த பொறுமையும் பக்தியும் நிச்சயம் உன்னை வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது என்பதை புரிந்து கொள். உன் வாழ்வை வளமாக்கப் போகிறது. இந்த உலகமே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். என் ஆசிர்வாதத்தால் நீ மேன்மேலும் உன் வாழ்வில் உயரத்தான் போகிறாய். உன்னுடைய உண்மையான பக்தி வழிபாட்டின் பலனாக உனக்காக நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதலையும் உனக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாகவும் சீரும் சிறப்புமாகவும் வாழ வைக்க இந்த கருப்பன் இருக்கிறேன். நீ நினைத்த அனைத்து காரியங்களிலும் இனி உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. என்னை முழு மனதோடு நீ வணங்கிக் கொண்டே இரு. நீ கேட்ட மாலையும் உனக்கு பிடித்த வேலையும் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் தொழிலில் நல்ல லாபமும் உனக்கான குழந்தை செல்வ பாக்கியமும் எல்லாமுமே உன் விருப்பப்படி உன்னிடம் வந்து சேரும். மனதில் அமைதி இல்லாமல் தவிக்காதே. நேர்மறை எண்ணங்களோடு நல்லது நடக்கும், எல்லாம் சரியாகும். இந்த அப்பன் இருக்கிறான் என்பதை நம்பிக்கொண்டே இரு. எல்லா விஷயங்களையும் விரைவில் நான் உனக்கு கொடுத்து உன்னுடைய சுமைகளையும் துன்பங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, விரைவிலேயே உனக்கான இன்பத்தையும் பரவசத்தையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். இந்த அப்பனுக்கு நன்றி சொல்லக்கூடிய காலம் வெகு விரைவாக வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய விதியை துரத்தி அடித்து உன்னை சந்தோஷப்படுத்தும்படி அருள்மழையை உன்னிடத்திலே பொழியத்தான் போகிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லவைகள் எல்லாம் மடை திறந்த வெள்ளம் போல உன்னை வந்து சேரப் போகிறது. நீ சீரோடும் சிறப்போடும் செல்வ வளத்தோடும் நல்ல உடல் நலத்தோடும் நான் உன்னை வாழ வைத்தே தீருவேன். நிலையில்லாத இந்த மாய உலகில் உனக்கான உதவி செய்ய உன் அப்பன் எப்போதும் இருக்கப் போகிறேன். என்னை நம்பு. தேவையில்லாமல் எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். என் தங்கமே, உனக்கு துணையாக நான் இருக்கையில் நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? விரைவில் உன் வாழ்க்கை அழகான மலர் போல நான் மாற்றப் போகிறேன். நீ அதை நீயே கண்கூடாகத்தான் பார்க்கப் போகிறாய். பயப்படாமலும் கண் கலங்காமலும் தைரியமாக நீ இரு. நிச்சயமாக நன்றாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். என் தங்கமே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு எப்படி நான் நல்லது செய்யாமல் இருப்பேன்? நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை நினைக்காமல் இருப்பேன்? எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இரு. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.